உங்களை சர்ப்ரைஸ் பண்ணவங்க இங்கே தான் இருக்கிறாங்க.
இங்கே இருக்காங்களா?
கண்ணை மூடுங்க, வேறு வேறு பார்த்துருவேர். கண்ணை மூடுங்க.
யாரை பார்த்துருவேர்? கேடு அந்த கேக்கு கேடு.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தா உருப்பட மாட்டோம் தெரிஞ்சு என்கிட்ட பழகுற பத்தி மச்சான். அங்க நிக்கிறேன்டா, நீ தான்டா என் உண்மையான ஃப்ரெண்டு. லவ் டேக்கப்பா.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ஃப்ரெண்ட எல்லாம்.
நான் வே- சின்ன வேலையா இருக்கேன்.
நாங்கள் ஈஸி சர்ப்ரைஸ்லேருந்து வந்திருக்கிறோம். உங்களோட பேர் என்ன?
என் பேர் அர்ஜுன்.
ஓகே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்களுக்கு?
பர்த்டே.
எத்தனையாவது பர்த்டே?
முப்பத்தஞ்சு. ஆமாம்.
முப்பத்தஞ்சா? சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் கேட்க வாங்க. Wish happy birthday.
Thank you.
யார் உங்களுக்கு இந்த கிஃப்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
யார்? நம்மளோட அக்காட
யாரு?
அக்காட உள்ள.
அக்காட பிள்ளைகளா? என்ன பேர் அவங்களுக்கு?
அவ வாங்க.
ஓகே, வேற ஒருத்தருமே இல்லையா?
இல்லை.
அவங்க தான் கன்ஃபார்ம். சரி, ஓகே. நெக்ஸ்ட் கிஃப்ட் இருக்கு, ஓப்பன் பண்ணி பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படி யாரும் மாத்திரம் இல்லையா?
ஃப்ரெண்ட்ஸ்னால் நேராக கொடுக்குறவங்க இருக்காங்க.
அப்படி அப்படி சர்ப்ரைஸ் பண்ண மாட்டாங்க. ஏன் சர்ப்ரைஸ் பண்ணா என்ன?
பண்ண சான்ஸ்
சான்ஸ் இல்லைன்றீங்க. பட் இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணியிருந்தா என்ன நினச்சி என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்கிறது? அமிதாப் பச்சன்லாம் இருக்காரு.
இப்போ கன்ஃபார்மாக உங்களோட ரிலேட்டிவ் தான்ன்றீங்க. ஓகே.
இங்கே டிகேசி ப்ரோ ரேட்டில் வந்து
உங்களுக்கு பிடிச்ச ஐட்டமும்
என்னது?
டிகேசி.
சரி, இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்ஸும் இருக்குது, அதையும் பாருங்க.
இது எப்படி பாப்பா? இது எப்படி
என்னன்னா
எங்க?
உங்களுக்கு தான் வந்தால் உள்ளே வந்துடும்.
எங்க வாரவங்க?
இந்த இந்த எடுத்துட்டு
தௌசண்ட்.
அது என்ன பெருசாக பாருங்க.
கொண்டா பதிவு இருக்கு. வட்டக்கூடாது செக்கில்.
வெட்டத்தான் சொன்னேன்.
எல்லாம் உங்களுக்கு தான் முதல்ல உண்டாண்டா பாருங்க.
வட்டெல்லாம் அவன் செக்கில்.
சைன் சைன் வைக்கணும்.
ஆ
வெட்டுனா சைன் வைக்கணும்.
வெட்டினாங்க செல்லாம் அது.
இல்லை, செக்கில் சைன் பண்ணி
சைன் வைக்கிறது தானே.
தௌசண்ட் ஹண்ட்ரட்.
என்னடா பாப்பா இதில் ஓடுறதா?
ஃபோட்டோ பிரேம். ஓ, அது சார்ஜ் போட்டு ஃபோட்டோ பிரேம்.
அடிச்சு பாரு.
உள்ள ஃபோட்டோ இருக்குண்ணா. என்ன அடிச்சு விடையா?
இந்தாங்க, நெக்ஸ்ட் இதையும் ஓப்பன் பண்ண.
வெட்டினதுக்கு மேலேயே அதோட
ஆ பட்ஜெட் சைன் பட்ஜெட் சரி தானே?
கீழே எழுது.
இல்லை
ஆ
அதாவது மேலே என்ன வேலை?
ஆ
இல்லாட்டி மற்ற கொண்டு போட்டு விடுவோம் என்ன?
புதுசான போட்டு
ஆ ஆ ஆ அந்த புதுசாக நுழையுவாங்க டேய்.
இதே மாதிரி சைனா மைனா கொண்டு போடு.
எங்க வரல?
எல்லாம்
பா இதுதான் கல்லி போட்டோ கட்டுருக்கோம்.
பிடிக்குதா?
எல்லா டைம் பான மாட்டேன் பா. இந்த போட்டோ பான மாட்டா இருக்கு,
நானும் போட்டு
பான மாட்டா இருக்கு இந்த போட்டோ.
என்ன உள்ள
என்ன சார் நீங்கள் அக்கடமால எங்கே இருக்கிறாங்க?
இங்கே.
இங்கே தான் இருக்கிறாங்களா?
ம்
ஆ ஓகே.
இதே உங்களுக்கு
ஆ சஸ்பென்ஸ்.
அதை வைங்க.
ஹஸ்பண்ட் கவுத்தது ஒன்று
ம்
நீங்கள் அதை வைங்க. அது கூட பிறந்தா இல்லை ரெண்டு
என்ன இது என்னது?
எல்லாம் உங்களுக்கு.
பெல்ட்.
இது இது மாச்ச கொடுத்த மாதிரி இருக்கு.
அது
அது எது நீ கோட்ஸ் டீச்சர் கொடுத்தாரு.
என்ன எடுக்க எடுக்க வந்து ஒன்று இருக்கு.
ம்
நான் ஒரு பாசலுக்கு நான் வெயிட் பண்ணிக்கணும். என்ன பாசல்னு எனக்கு தெரியாது.
எது
ஒரு பாசலுக்கு நான் வெயிட் பண்ணுறேன்.
சாக்லேட்டாக இருக்கும் அப்போ. அதான் இது கேடு உனக்கு.
புதுசாலே இருக்கும் செக்கா.
புதுசாக செகண்ட் எடுக்கணும்.
எனக்கு செல்படியாக மாதிரி தெரியல.
புதுசாலே
திறந்து தானே அதுக்குள்ள.
பஸ்
பேசுகிறா
இப்பயும் உங்க கன்ஃபார்மாக அவங்க தானா?
பர்ஃப்யூம் போல. ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு சொல்லிதான் தெரியும்.
வேற ஒருத்தருமே இல்லை.
ஓ
பட் அவங்கள சொல்லும்போது நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க.
அப்படியும் இருக்கா?
அப்படி எனக்கு தெரியும்.
ஆ எனக்கும் கூட தெரியல அப்படி.
இது என்ன பேசா
பை போதா அது சென்டர் ஓட
ஓடரும் என்ன ஓடர்ன்ற
பட் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணவங்க இங்கே தான் இருக்கிறாங்க.
ம்
உங்களை சர்ப்ரைஸ் பண்ணவங்க இங்கே தான் இருக்கிறாங்க.
இங்கே இருக்காங்களா? யாராவது
கண் கலங்க ஒன்று.
இது வேறு.
அந்த அந்த பிரேம கொடுக்கறதுக்கு முன்னாடி சொல்லுங்க, இப்போ தான் சொல்லுங்க யாரான்னு.
ஆ ம்
இங்கே பார்த்து சொல்லுங்க.
அது அவ்வளோதான்.
வேற ஒருத்தரும் இல்லை.
சரி.
இல்லை கன்ஃபார்மாக சொல்கிறீங்க.
ம் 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 நமக்கு ஃப்ரெண்ட்ஸ்ண்டா நேரம் கொடுக்குறவங்களாம் இருக்கும்.
ஒரு ஒருத்தருமே இல்லை, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லை. அப்படியா? இப்படி சர்ப்ரைஸ் பண்ணா ஃப்ரெண்ட்ஸ் இல்லையோ?
நேரம் வந்து
ஏன் அப்படி சொல்றீங்க?
அந்த அளவுக்கு
சர்ப்ரைஸ் பண்ணா ஃப்ரெண்ட் இல்லையோ?
ஆ அப்படி பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் இல்லையன்ற.
அவ்வளோத்துக்கு இல்லைன்றீங்க.
ம்
சரி okay, bus just a minute. நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா உங்களோட ஃப்ரெண்டை நான் அப்படியே கூட்டிகிட்டு வருவேன். யாராண்டு
கூட்டிகிட்டு வர்றவங்க தான் இருக்கான் ஃப்ரெண்டு.
ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், பாய் ஃப்ரெண்டாக இருக்கலாம், யாராக இருக்கலாம்.
கேர்ள் ஃப்ரெண்டோ
எங்களுக்கு தெரியாம
எங்களுக்கு தெரியாது கேர்ள் ஃப்ரெண்ட்
ஓமன். ம் அப்படி இருக்க சான்ஸ் இல்லை.
இல்லை தான் இங்கே பாவ
இல்லையா?
வச்சு எழுதுவோம் இல்லை.
எங்க வச்சது இவ்வளவு?
இந்தா
இந்த இதுல வச்சு மச்சான் வேண்டா சாப்பாடு உனக்கு.
இதுல வச்சாலே
ம்
சரி ஓகே, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணீங்கன்னா. பட் நீங்கள் கண்ணை திறக்க கூடாது,
நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த கடையெல்லாம்
கண்ணை திறக்க கூடாது. ஓகேயா?
கண்ணத்துல கண்ணை மூடியா வச்சிருக்கோம்.
கண்ணை மூடி வச்சிருங்க, நான் கூட்டிகிட்டு வரேன் நாள்.
ம் சரியா
வந்தாரு.
சரி ஓகேயா?
கூட்டிட்டு வா. ம்
என்ன பசி கொண்டு வந்து.
கண்ணை மூடுங்க, வேறு வேறு பார்த்துருவேர். கண்ணை மூடுங்க.
பாத்திரம்.
யாரை பார்த்துருவேர்? கேடு அந்த கேக்கு கேடு.
தோழனின் தோள்களும் கண்ணை.
மடி அவன் தூரத்தில் பூத்திட்ட
அண்ணா வழியா
இப்போ இவருக்கும் தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா?
தொப்புள் கொடி.
படியாளவே பார்க்கலாம்.
காதலை தாண்டியும் உள்ளபடி என்றும் நட்பு தான் உயர்ந்தது பத்து படி. உன்னத்தை நாங்கள் பெற்றோம், அதனாலே யாவும் பெற்றோம். மேலே மேலே சென்றோம், வானகம் போலே நின்றோம்.
எனக்கு என்னட்டா இருக்கு?
புது பாதை நீயே போட்டு தந்தாய்,
இவங்க உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ண.
சரியா?
இப்பாதை மண்ணில் பூக்கச் செய்தாய்.
கொஞ்சம் பழைய வீடியோ.
சரி, அந்த ஃப்ரேமை நீங்களே கொடுத்துருங்க உங்களோட கையால்.
எங்க வா, இங்க வா. ஐயா சாப்பிட இங்க வா, சாப்பிடுங்க.
சர்ப்ரைஸ் பண்ற அளவுக்கு ஃப்ரெண்ட் இல்லைன்னுட்டாரு.
ஆ, அதான் சொன்னேன், நமக்கெல்லாம் நேர பண் நேர நேரம் தான் செய்கிற வாழ்க்கையில் இருக்கு.
நாங்கெல்லாம் நேர் நேர சொல்லி பழகி
பட் இவங்களை எதிர்பார்த்தீங்களா?
பசங்கறணும்ப்பா.
எனக்கு அவர் இதுன்றது நான் அவ்வளோத்துக்கு யோசிக்கல.
என் டேட்டா மறந்து வந்து போட்டு கொடுத்தேன்.
ம்
இந்தா.
நைஸ். அப்புறம் என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட ஃப்ரெண்டுக்கும்?
என்ன ஃப்ரெண்டுக்கு என்னத்தை சொல்றது,
இதை சொல்றது வெளியால ஓட வெளியால ஓட காசுல.
ஒன்றுமே சொல்ல முடியாது ஃப்ரெண்டை பொறுத்த மட்டும்.
எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்?
கணக்கு இல்லை.
தெரியுது, பார்க்கவே தெரியுது.
நாலு என்று.
உங்களுக்கு மினக்கட்டு பார்த்து பார்த்து வாங்கியிருக்கிற ஒரு ஒரு திங்ஸா.
நாலு என்ன இல்லை, இது எப்போ எடுத்தேன்னு பார்த்தேன். பழைய போட்ட மாதிரி இருக்கு.
சரி, இதே மாதிரி எப்பயுமே ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஹாப்பியாக சந்தோஷமா இருங்க. சரி, ஈஸி சர்ப்ரைஸ் சார்பாக நாங்களும் விஷ் பண்ணுறோம். விஷ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. ஓகே, எப்பயுமே ஹாப்பியாக இருங்க. Okay, thank you.